வணக்கம், இது nijakan. அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சை பெறுபேறுகளில் வடக்கு மாகாணம் முன்னிலை வகிக்கின்றது என்ற செய்தியை கிளிநொச்சி ஊடகவியலாளர் ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். கல்வியிலும் நாம் பெரும் இடர்பாடுகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் இது நம்பிக்கையையும் ஆறுதலையும் தருகின்ற ஒரு செய்தியாகும். என்றபோதும் இலங்கையில் ஒடுக்கப்படும் இனமாக எமது கல்வி வளர்ச்சியின் மீது நாம் இன்னமும் கரிசனைகளை விரிவாக்க வேண்டியிருப்பதும் கவனத்திற்குரியது. 2009 பின்னரான ஈழ சூழலில் தமிழ் மக்களின் உரிமைகளுக்கும் விடுதலைக்குமான போராட்டத்தின் பெரும் பகுதி மாணவ சமூகத்திடம் தங்கியிருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழரின் விடுதலை போராட்ட வரலாற்றில் மாணவர்களுடைய புரட்சியும் போராட்டமும் மிக முக்கிய இடத்தை வகிக்கின்றது. தமிழ் மிதவாத அரசியலில் தோற்பட்ட தோல்வியும் சலிப்பும் மாணவர்கள் மத்தியில் மிக பெரும் புரட்சியை உண்டு பண்ணியது. அந்த புரட்சியின் வழியாகவே தமிழர்களின் தனித்தேச போராட்டம் முகிழ்ந்தது எனலாம். மாணவர் எழுச்சி நாளை அனுஷ்டிக்கும் இக்காலகட்டத்தில் மாணவர்களுடைய மகத்துவமான போராட்டத்தை இன்றைய சூழலை அடிப்படையாக வைத்து நினைவு கொள்வது என்பது அவசியமானது. ஜூன் மாதம் 6ஆம் திகதி தமிழீழ மாணவர் எழுச்சி நாள். இந்த நாள் என்பது எப்போதும் அடக்குமுறைக்கு எதிரான ஒரு எழுச்சி நாளாகத்தான் இருக்கின்றது. ஈழ மண்ணில் மாணவர்களுடைய உரிமைகளை அரசு மறுத்து வருகின்றது. பாடசாலைகள் மீது குண்டுகளை வீசி அவர்களை படுகொலை செய்த கசப்பான சம்பவங்கள் பலவும் நடந்திருக்கின்றன. நாகர்கோவில் பாடசாலை மீது நடாத்திய விமான தாக்குதலில் 25 பள்ளி மாணவிகள் கொன்றொழிக்கப்பட்டதை தமிழினம் ஒருபோதும் மறவாது. மன்னாரில் 2006ஆம் ஆண்டில் பாடசாலை மாணவர்களின் பேருந்து மீது நடாத்தப்பட்ட தாக்குதலில் குருதிவாடை இன்றும் மாறவில்லை என்று சொல்லலாம். திருகோணமலையில் 2005 நடந்த 5 மாணவர் படுகொலைக்கான நீதி இன்னமும் கிடைக்கவில்லை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சூழலில் கொல்லப்பட்ட பல மாணவர்களுடைய படுகொலைக்கு பதில் இன்னும் கிடைக்கவில்லை. புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் செஞ்சோலியில் இனப்படுகொலை செய்யப்பட்ட பள்ளி மாணவிகள் 56 பேரும் பயங்கரவாதி என முத்திரை குத்தப்பட்ட மண்ணில்தான் நாம் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். 2009 முன்னரான காலத்தில் மேற்குறித்த இந்த மாணவர் சமூகம் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு மாணவர் எழுச்சி நாள் எதிர்வினை செய்திருக்கின்றது. கண்டனங்களை பதிவு செய்து கேள்விகளை எழுப்பும் புரட்சி செய்தது. மாணவர் எழுச்சி நாள் என்பது மாவீரர் பொன் சிவகுமாரனின் நினைவு நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது. இன்றைக்கும் வரலாற்றில் நம்ப முடியாத ஒரு அதிசயமான வீரனாக, தனியொருவனாக ஈழ விடுதலைக்காக போராடிய முதல் வீரனாக, முதல் விதையாக தன் வாழ்வை அர்ப்பணித்தவர் பொன் சிவகுமாரன். ஈழத்தமிழ் மக்கள் இரண்டாம் தர பிரஜைகளாகவும் ஈழத்தமிழ் மாணவர்கள் திட்டமிட்ட ரீதியில் ஒடுக்கப்பட்ட போதும் சிவகுமாரன் வெகுண்டெழுந்தார். போர்க்காலத்தில் இல்லாத அளவிற்கு அதற்கு பிந்திய காலத்தில் வடக்கு கிழக்கில் கல்வி பெறும் வீழ்ச்சியை சந்தித்தது.
போர்க்காலம் என்பது மாணவர்களை சுற்றியும் அவர்களின் கல்வியை குறித்தும் கடும் போரை நடத்திய ஒரு காலம். அரசின் கடுமையான பொருளாதார தடையால் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதிகள் தவித்தன. வெறும் வயிற்றுடன் இலைக்கஞ்சியை நம்பி மாணவர்கள் பள்ளிக்கு சென்றனர். மின்சாரத்தை தெரியாத காலமும் அதுதான். சில நகரங்களில் புலிகளின் மின் உற்பத்தி நிறுவனங்கள் மின்சாரத்தை வழங்கியிருந்தன. கிராமங்களில் மிக சிறிய அளவிலான விளக்குகள் தான் பயன்பாட்டில் இருந்தன. இருட்டுக்குள் புத்தகங்களை விரித்து கண்ணை அகல விரித்து படித்து எழுதினர் மாணவர்கள். அதேபோல வீடுகள் என்பதே தரப்பால்களினாலும் ஓலைகளினாலுமான கூடாரங்கள்தான். ஆனாலும் அங்கு மாணவர்கள் நன்றாக படித்தனர். எப்போதும் தமிழரின் வானத்தை விமானங்கள் உழுது கொண்டிருக்கும். பாடசாலைகள் எனப்பட்டவை பதுங்கு குழிகளினால் ஆகியிருந்தது. பாடசாலை மணியைப் போல அடிக்கடி விமானங்கள் வந்து வானத்தை கிழிக்கும். பிள்ளைகளை பதுங்கு குழிக்குள் பத்திரமாக இருக்க செய்துவிட்டு ஆசிரியர்கள் வெளியில் நிற்பர். நாள் முழுவதும் விமானங்கள் வந்து படிப்பை குழப்பிச் செல்லும். சில வேளை பள்ளிகள் மீது குண்டுகளை போடும். ஆனாலும் அன்றைக்கு கல்வி சித்தி விகிதம் என்பது உயர்வாகவே இருந்தது. போர் நடந்த காலத்தில் 72% குறையாத சித்தியை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வகித்தன. கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களுடன் திருகோணமலை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் என தமிழர்கள் வாழும் மாவட்டங்களின் பெறுபேறுகள் Colombo க்கு சவால் விட்டன. அகில இலங்கை ரீதியாக மாணவர்கள் முன்னிலை இடத்தை பெறுவதை அப்போது ஒரு அதிசயமாகவே பார்த்தனர். கடும் போர், பொருளாதார தடை, பள்ளிகளின் இடம்பெயர்வு என இனவழிப்பு யுத்தம் கூறு போட்ட காலத்திலும் கல்வியில் உயர்ந்திருந்தோம். மாணவர்களின் சாதனை பெரிதாயிருந்தது. இன்றைக்கு ஏன் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கல்வியில் பின்னடைவை சந்திக்கின்றன என்று கல்வியாளர்கள் ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றனர். போர் முடிந்து பல ஆண்டுகளாக இந்த நிலைமைதான் தொடர்ந்தது. விடுதலை புலிகளின் காலத்தில் மிக கடும் போர் நடந்த காலத்தில் இல்லாத வசதிகள், வாய்ப்புகள் எல்லாம் இப்பொழுது பள்ளிக்கூடங்களுக்கு வந்துவிட்டன. போதியளவு கட்டிடங்கள், போதிய ஆசிரியர் வளம், ஆய்வுக்கூடங்கள், தொலைபேசி மற்றும் இணையக்கூடங்கள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் என மிகுந்த நவீன சூழலில் பள்ளிகள் இயங்குகின்றன. போர்க்காலத்தில் இருந்த உயர்வை ஏன் எட்ட முடியவில்லை? பள்ளிக்கூடங்கள் வெறுமனவே கட்டிடங்களினால் ஆனதல்ல. அப்படி கட்டிடங்களினாலும் வசதிகளினாலும் ஆனது என்றால் இப்பொழுது வீழ்ச்சியும் அப்போது உயர்ச்சியும் பெற்றிருக்க முடியாது. அன்றைக்கு வடக்கு கிழக்கின் கல்வியை உயர்த்தியதில் தமிழீழ மாணவர் அமைப்பு, தமிழீழ கல்விக் கழகத்தின் பங்களிப்பு பெரும் வகிபாகத்தை ஆற்றியது. புலிகளின் நிர்வாகத்திறன் கல்வியை உயர்த்துவதில் பெரும் பங்கை வகித்தது. ஆசிரியர் வளமற்ற பள்ளிகளுக்கு புலிகளின் கல்விக் கழகம் ஆசிரியர்களை நியமித்து அவர்களுக்கு ஊதியம் வழங்கியது. ஆசிரியர்களுக்கு பயிற்சிகளும் தேவையான விரிவுரைகளும் நடத்தப்பட்டன. கடுமையான கண்காணிப்பும் பொறுப்பான கடமையாற்றலும் அன்று இருந்தது. கல்வி சமூகம் கொள்ள வேண்டிய விழிப்பையும் கொண்டிருந்த பொறுப்பையும் சொல்லிக் கொடுத்து மிகுந்த விழிப்புடன் இருந்தது கல்வி சமூகம்.
தமிழர்கள் கல்வியால் ஈழத்தீவில் மாத்திரமன்றி உலகளவில் அறியப்பட்டவர்கள். ஈழத்தமிழர்கள் படித்த சமூகத்தினர் என்றே அறியப்பட்டனர். அவர்களின் கல்வி மீது அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாகவே தடைகளை பிரயோகித்து பின்தள்ள முயன்றது. அதிகாரப்பூர்வமற்ற ரீதியிலும் கல்வி மீது போர் தொடுக்கப்பட்டது. இன பாகுபாடுகள் கல்வியில் இன்றளவில் தொடர்கின்றன. எமது தேச விடுதலை கல்வியின் விடுதலையாகவும் அமையும். அதற்கு கல்வி சமூகம் தகுந்த வழியில் கல்வி பயணத்தை ஒரு போராட்டமாக முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு கல்வியை குழப்பும் சூழல்தான் மிகுந்திருக்கின்றது. இராணுவ சூழல், பள்ளிகளை இலக்கு வைத்து போதைப்பொருள் வியாபாரம், போரால் தாய் தந்தையை இழந்த குழந்தைகளின் கல்வி பின்னடைவு மற்றும் கல்வி இடைவிலகல், கவனத்தை குறைக்கும் கருவிகளின் ஆதிக்கம் என இன்றைக்கு கல்வி உவப்பற்ற சூழல்தான் வடக்கு கிழக்கில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இப்போரையும் வடக்கு கிழக்கு கல்வி சமூகம் கடந்து தம் இனத்தினுடைய வாழ்வை மீட்டெடுக்க வேண்டும். அதுவும் வடக்கு கிழக்கு என்று சந்தித்துள்ள பெரும் போராட்டம் என்று சொல்லலாம். நன்றி.